கும்பராசி நேயர்களே வணக்கம். இன்னைக்கு உங்களோட ராசி பலனை பார்ப்போம். கணவன் மனைவிக்கிடையில் அந்யோன்யம் அதிகரிக்குங்க. நீங்கள் செய்கிற புதிய முயற்சி, நீங்கள் பண்ணுற தொழில்லையோ இல்லை வேலையிலையோ நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். எதிர்பாராத பண வரவும் வரும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு அதிர்ஷ்ட மழை பொழிய போகுதுங்க. உங்கள் அறிவுரைப்படி உங்கள் குடும்பத்தாரும் உங்கள் பிள்ளைகளும் செயல்படுவாங்க. குடும்பம் தொடர்பான முடிவில் நீங்கள் பெரியவங்களை கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. வியாபாரத்தில் லாபமும் விற்பனையும் சுமாராக இருந்தாலும் அது அதிகரிக்கும், படிப்படியாக அதிகரிக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சிவபெருமானை நீங்கள் வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. சிவன் கோயிலுக்கு அடிக்கடி சென்று வந்தீங்கன்னா வாரம் ஒரு முறை அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீண் விவாதங்களில் ஈடுபடாதீங்கங்க, அது தவிர்ப்பது நல்லது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து தந்தையோட அனுசரணையாக நீங்கள் நடந்து கொள்வது ரொம்ப அவசியம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பயணத்தின் போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், கவனமாக இருங்க. வருமானம் படிப்படியாக உயருங்க, எதுக்கும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உடல் உபாதைகள் இருந்தால் அதுலேயும் உங்களுக்கு சீக்கிரமாகவே குணமடைவீங்க, நிவாரணம் கிடைக்கும். சிலர் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க வேலையினால், அவங்கெல்லாம் ஒன்று சேர்கிற வாய்ப்பு இப்போ அமையப்போகுது. வேலையில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் கூட நீங்கள் வேலை செய்யும்போதும் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் இருக்கணும். பண வரவு உங்களுக்கு சுமூகமாகவே இருக்கும். சில தங்கு தடை இருந்தாலும் அது சீக்கிரம் விலகிரும். குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்களுக்கு வந்து பிரச்சனை இல்லாத நேரம் இது. வேலைக்கு போகிற பெண்கள் உங்கள் எதிர்பார்ப்பு ஏதாவது இருந்தால் அதெல்லாம் நிறைவேறுற காலகட்டம். உங்களோட அதிர்ஷ்ட எண் வந்து 6ம் 9ம். உறவினர்கள் உங்கள் வீட்டுக்கு வந்தால் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். ஆனால் அவங்க கூட எதுவும் வாக்குவாதம் இது மாதிரி அதுலேருந்து விலகிருங்க. வாக்குவாதம் ஏற்பட்டாலும் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குகிற யோகம் சிலருக்கு அமையப்போகுது. சிலருக்கு புது வீடு வாகனம் வாங்குகிற யோகமும் அமையப்போகுது. சிலர் மின் ரக நவீன மின்சார சாதனங்கள் வாங்குவீங்க. ஃபோன் இந்த மாதிரி ஏதாவது வீட்டு தேவையான சாதனங்கள் ஏதாவது வாங்குறதுக்கான யோகம் அமையுது. சிறு சிறு சங்கடம் வந்தாலும் எல்லாமே லேசாக முடியுங்க, கவலைப்பட தேவையில்லை.
நண்பர்கள் உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவி பண்ணுவாங்க. சிலருக்கு வந்து பதவி உயர்வுனால இடமாற்றமும் அமைய போகுது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட குறைவாக தான் கிடைக்கும் லாபம். ஆனால் எதிர்பாராத வகையில் சில பண வரவு வர்றதுக்கு வாய்ப்புகள் இப்போ ஜாஸ்தி இருக்குது. ஏதாவது ஒரு நண்பர்கள் மூலமாகவோ இல்லை உங்கள் தொழில் மூலமாகவோ உங்களுக்கு எதிர்பாராத பண வரவு ஏற்படுற அதிர்ஷ்டம் இப்போ இருக்குங்க. அது மாதிரி அலுவலகத்துக்கு செல்கிற பெண்களுக்கும் எதிர்பாராத வகையில் சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் இன்றைய கும்பராசி ராசி பலன். கும்பராசி நேயர்களே, இந்த ராசி பலன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வந்து தவறாமல் இதை பார்க்கலாம். உங்களை எல்லாம் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். மீண்டும் அடுத்த முறை சந்திக்கிற வரை நன்றி, வணக்கம்.